Hello friends, வணக்கம். Welcome back to my channel. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு appam recipe தான் பார்க்க போகிறோம். வித்தியாசமான முறையில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு டம்ளர் மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன், ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். எந்த டம்ளரால் மெஷர்மெண்ட் பண்ணணும் அதே டம்ளரால் ஒரு டம்ளர் இட்லி அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி. உங்கள்கிட்ட இட்லி அரிசி இல்லைன்னா 2 டம்ளர் பச்சரிசியை சேர்த்துக்கலாம், தப்பில்லை. இந்த அரிசியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிடணும். 3 to 4 times ஆகுது நல்லா வாஷ் பண்ணணும். ஏன்னா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வைப்போம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் தான் நம்ம வந்து மாவாட்டி எடுக்க போகிறோம். அதனால தான் சொல்கிறேன் நல்லா வாஷ் பண்ணிடணும். இது கூட நான் என்னென்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி உளுந்து. அது வந்து வெள்ளை உளுந்தாக இருந்தால் ரொம்ப நல்லது. கருப்பு உளுந்து ஊற வைக்க வேண்டாம், வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். வெந்தயமும் வெள்ளை உளுந்தும் கண்டிப்பாக சேர்க்கணும், இல்லைனாலும் பரவாயில்ல. ஆனால் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா ப்ளஃபியாக வரும், ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா கோல்டன் கலரில் வந்து உங்களுக்கு அந்த கார்னர்ஸ்லாம் வெந்து வரும். அதுக்காக தான் நம்ம வெந்தயம் சேர்க்குறது. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. ஆப்பமும் தேங்காய் பாலும் சேர்த்து கொடுங்க. வயிற்றுப்புண் வாய்ப்புண்லாம் இருந்தால் தேங்காய் பால் வந்து சரிப்படுத்துங்க. இப்போ அரிசி வந்து 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்கணும். இப்போ நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிரைண்டரில் அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி பழைய சாதம் எடுத்துக்கோங்க. முதல் நாள் வடித்த சாதமாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு அதை போட்டு ஒரு சுற்று சுற்று விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம அரிசியை போடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அள்ளும்போது உங்களுக்கு திப்பி திப்பியாக இருக்காது. அதனால் மொதல் வந்து சாதத்தை போட்டு 2 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் அரிசியை சேர்த்துருங்க. ஃபஸ்ட்டு இந்த தண்ணியெல்லாம் இருத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்க போகிறேன். ஸோ இதில் நம்ம ஒரு சில பொருள் சேர்க்க போகிறோம். அதனால தான் வந்து உங்களுக்கு ஆப்பம் நல்லா ஸ்மூத்தாக வரும். அது என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சாதம், முதல் நாள் வடித்த ஒரு கைப்பிடி சாதம். அப்படி முதல் நாள் வடித்த சாதம் இல்லைன்னா பரவாயில்ல, காலையில் வடித்த சாதம் இருந்தால் சாயங்காலம் ஆட்டும்போது சேர்த்துக்கலாம், தப்பில்லை. அதுக்கப்புறம் நம்ம எந்த டம்ளரால் அளந்து போட்டோமோ அதே டம்ளர் அளவால் தேங்காய் பூ, ஒரு டம்ளர் பழைய சாதம், ஒரு டம்ளர் தேங்காய் பூ, இது மஸ்ட்டு. இது ரெண்டுமே சேர்த்து அரைச்சாதான் உங்களுக்கு வந்து அந்த டெக்ஸ்சர் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மாவு மாதிரி கரைச்சிக்கணும்.
அரைச்சி எடுக்கும்போது நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும், எந்த திப்பியும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஊற்றும் போது ரொம்ப ஸ்மூத்தாக வரும். நான் மாவெல்லாம் வலிச்சு எடுத்துட்டேன். ஸோ மாவு வந்து பாருங்கள், தோசை மாவு பதத்தில் இருக்குது. நம்ம நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சமாக சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நைட்டு ஊற வச்சிடணும். 7 to 8 hours கண்டிப்பாக மாவு வெளியிலே இருக்கணும். அப்போ தான் மாவு வந்து நல்லா புளிச்சிருக்கும். இப்போ காலையில் பாருங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு சூப்பராக ரெடியாக இருக்குது. நம்ம அரைச்சி வச்சதை விட டபுள் மடங்காக இருக்குங்க. ஸோ இது வந்து நமக்கு தேவையான அளவை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி, உப்பு, அப்புறம் பேக்கிங் சோடா இது மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். எல்லாத்துலேயுமே நம்ம சேர்த்துட்டோம்னா எல்லா மாவையும் நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பாதி எடுத்துகிட்டு பாதியை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இதுக்கு வந்து தேங்காய் பால் தான் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ஸோ அதுக்கு கொஞ்சம் தேங்காய் சில்லெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மாவை ரெண்டு பகுதியாக பிரிச்சுட்டு இதில் வந்து நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கிறேன். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பாருங்கள். கொஞ்சோண்டு சால்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு சிட்டிக்கை பேக்கிங் சோடா, ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரே ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற்றி பாருங்கள், நல்லா ப்ளஃபியாக வரும், ஸ்மூத்தாக இருக்கும். உண்மையிலே பசங்க வந்து பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் பால் எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி தேங்காய் சில்லை போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு ஜீனி, ஒரு சிட்டிகை சால்ட்டு. கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்தே ஆகணும். சால்ட்டு சேர்த்தா தான் உங்களுக்கு வந்து அந்த இனிப்போட சுவை தூக்கலாக தெரியும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆப்பம் வந்து எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். என்கிட்ட ஆப்பச்சட்டி இருந்ததுனால நான் ஆப்பச்சட்டியிலே ஊற்றிக்கிட்டேன். அப்படி உங்கள்கிட்ட ஆப்பச்சட்டி இல்லைன்னா நீங்கள் தவா மாதிரி ஏதாவது ஊற்றிட்டு நீங்கள் மூடி வச்சு கூட எடுக்கலாம். ஸோ நல்லா சூப்பராக அழகாக வந்திருக்கு பாருங்கள் ஆப்பம். எல்லா இடத்துலையும் வந்து நல்லா கோல்டன் கலரில் நல்லா செவந்து வந்திருக்கு. ஸோ அதுக்கு தான் நம்ம கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்க்குறோம். சில பேர் வெந்தயமும் சேர்க்க மாட்டாங்க, உளுந்தும் சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் வெந்தயமும் உளுந்தும் கண்டிப்பாக சேர்த்து பாருங்கள், அதனோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ நான் எப்படி ஆப்பம் ஊற்றுவேன்னு காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து மெலிசாக தான் சுடுவேன். அதனால வந்து சட்டியோட ஓரத்துலேயே நம்ம ஊற்றிட்டோம்னா மெலிசாவே வந்துடும். சில பேருக்கு ஆப்பம் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் கொஞ்சம் கனமாகவும் சைடில் மெலிசாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி இருக்கவங்க என்ன பண்ணுங்கள், ஆப்பமாவை சென்டரில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சட்டியை வந்து இப்படி சொலட்டி விட்டிங்கன்னா நடுவில் கொஞ்சம் ஹெவியாகவும் சைடில் மெலிசாவும் வந்துடும். ஆனால் வெந்தயம் சேர்த்திங்கன்னா தான் அந்த கோல்டன் கலரில் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவே செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வருங்க. எங்கள் வீட்டில் எங்கள் குழந்தைங்க, ஹஸ்பண்ட் எல்லாமே விரும்பி சாப்பிட்டாங்க. எங்கள் வீட்டில் வேலை செய்கிற பொண்ணுக்கும் ஆப்பம் ஊற்றி கொடுத்தேன். அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஆப்பம், இட்லி, தோசை எல்லாமே சாப்பிடுவாங்க.
ஆப்பம் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.